Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் சேலம் மாவட்டம் sooramangalam உழவர் சந்தையில் பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி விற்பனையான காய்கறி விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். கத்தரிக்காய் ஒரு கிலோ இருபத்தி நான்கு ரூபாயிலிருந்து முப்பத்தி ஆறு ரூபாய் வரை, தக்காளி பதினாறு ரூபாயிலிருந்து இருபத்தி நான்கு ரூபாய் வரை, வெண்டைக்காய் முப்பத்தி நான்கு ரூபாய், அவரைக்காய் முப்பத்தி எட்டு ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாய் வரை, முருங்கைக்காய் நூற்றி பத்து ரூபாயிலிருந்து நூற்றி முப்பது ரூபாய் வரை, முள்ளங்கி பதினாறு ரூபாய், புடலங்காய் இருபத்தி ஆறு ரூபாய், பாகற்காய் முப்பத்தி ஆறு ரூபாயிலிருந்து முப்பத்தி எட்டு ரூபாய் வரை, சுரைக்காய் பதினாறு ரூபாயிலிருந்து இருபது ரூபாய் வரை, தேங்காய் எழுபது ரூபாய், சின்ன வெங்காயம் ஐம்பது ரூபாயிலிருந்து ஐம்பத்தி ஆறு ரூபாய் வரை, பீன்ஸ் அறுபது ரூபாய், கேரட் நாற்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி எட்டு ரூபாய் வரை, உருளைக்கிழங்கு முப்பத்தி இரண்டு ரூபாயிலிருந்து ஐம்பத்தி எட்டு ரூபாய் வரை, மிளகாய் முப்பத்தி நான்கு ரூபாய், பெரிய வெங்காயம் நாற்பது ரூபாய், பீர்க்கங்காய் நாற்பது ரூபாய். இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி சேலம் மாவட்டம் sooramangalam உழவர் சந்தையில் விற்பனையாகிற காய்கறி விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.